Mahanadhi சீரியல்ல இப்ப என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்ப எப்படியோ யமுனாவுக்கும், நிவீனுக்கும் கல்யாணத்த முடிச்சு வச்சுட்டாப்ல நம்ம vijay சொன்ன மாதிரியே. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரியோட அம்மா குடும்பத்துக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த காமிப்பாங்க இல்லையா? மாலையும் கழுத்துமா நம்ம நிவீனும், யமுனாவும் போயிட்டு நிக்கிறாங்க. உடனே நம்ம யமுனாவோட அம்மா, அதாவது காவேரியோட அம்மா வெளியில வந்து இத பார்த்துட்டு அதிர்ச்சியாகி யமுனாவ போட்டு அடி அடின்னு அடிச்சு, உங்களெல்லாம் அன்னைக்கே சாவடிச்சிருக்கணும் உங்க அப்பா செத்தப்பயே அப்படின்னு ஒரு டயலாக்க விடுறாங்க. பக்கத்துல இருக்கிற vijay இருந்துகிட்டு, ஏற்கனவே உன் பொண்ண சாவுல இருந்து நாங்க தான் காப்பாத்தியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, உங்க பொண்ணு சூசைட் அட்டெண்ட் பண்ணிட்டா, வேற வழியே இல்லாம தான் நிவீனுக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு அப்படின்னு நம்ம vijay காவேரியோட அம்மா கிட்ட எடுத்து சொல்றாங்க. இதுநாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கோம், ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கோம் அப்படின்னு பொய் சொல்லிட்டு இத தான் பண்ணுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவும் காவேரி கிட்ட கேள்வி கேட்க போறாங்க. ஸோ யமுனா அவங்க நினைச்சதை நிறைவேற்றிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்லி சமாளிக்க போறாங்க, நம்ம nivin என்ன பண்ண போறாப்ல அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.